இந்தியாவிலிருந்து பயணிக்கும் விமானங்களுக்கும் வெளிநாடுகளிலிருந்து வரும் விமானங்களுக்கும் முக்கியமான அறிவிப்பை வந்து bcas வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதனால் அதாவது பயணிகள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க, பல்வேறு பயணிகள் வந்து பயனடைவாங்க. அப்படி என்னதான் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்கன்னா, அதாவது பயணிகளுடைய விமானம் விமான நிலையத்திற்கு வந்து இறங்கியதும் பயணிகள் லக்கேஜை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக மணிக்கணக்கில் வந்து விமான நிலையத்தில் வந்து வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. இது வந்து பயணிகளுக்கு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துகிறது, நிறைய கால விரயத்தை வந்து ஏற்படுகிறது. அதாவது இந்தியாவுடைய சேர்ந்த விமான நிறுவனங்கள் தங்கள் பயணிகளுடைய லக்கேஜுகளை உரிய நேரத்தில் டெலிவரி செய்யாமல் தொடர்ந்து தாமதம் செய்து வருகிறது, தொடர்கதையாக வருகிறது. இதனால் பயணிகளும் விமான நிலையம் வந்திறங்கியதும் விமான நிலையத்தை விட்டு வெளியேற குறைந்தது 2 முதல் 3 மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிடுகிறது. இதனால் பயணிகளுக்கு ஏற்படும் இந்த சிக்கல்களை களைய இந்தியாவுடைய bcas தற்பொழுது முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்திய விமான நிறுவனமான Air India, IndiGo, Akasa, SpiceJet, Vistara, Air India Express, Air India ஆகிய 7 முக்கிய விமான நிறுவனங்கள் தங்கள் லக்கேஜுகளை, அதாவது பயணிகளுடைய லக்கேஜுகளை பயணிகளுக்கு உரிய நேரத்தில் வந்து வழங்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 3600க்கும் மேற்பட்ட விமான இயக்கங்களை வந்து அவங்க ஆய்வு செய்ததன் பேரில் இந்த நடவடிக்கைகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா லக்கேஜுகளை வந்து உரிய நேரத்தில் பெறாமல் ரொம்ப வந்து சிரமப்படுறாங்க. ஸோ இது போன்ற செயல்களில் வந்து யாரேனும் ஈடுபட்டால், ஏதாவது விமான நிறுவனம் வந்து ஈடுபட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும். விமான போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் விமான நிறுவனங்களுக்கு இடையேயான ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ள புதிய நெறிமுறைகளின்படி விமானம் வந்திறங்கியதிலிருந்து 30 நிமிடத்துக்குள், அதாவது அரை மணி நேரத்துக்குள்ள பயணிகளுடைய லக்கேஜுகள் அனைத்தும் பயணிகளுக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று bcas இந்திய விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதாவது புதிய நிபந்தனையின்படி விமான நிலையம் வந்து இறங்கியதும் விமானத்துடைய என்ஜின் நிறுத்தப்பட்ட 10 நிமிடங்களுக்குள்ளேயே luggage கன்வேயர் பெல்ட்டை அடைவதை விமான நிறுவனம் உறுதி செய்ய வேண்டும். அதாவது விமானம் வந்து தரையிறங்கியவுடன் 10 நிமிடத்தில் வந்து கன்வேயர் பெல்ட்டுக்கு வந்து அந்த லக்கேஜெலாம் வந்துடணும். ஆனால் 30 நிமிடத்துக்குள்ளேயே, அரை மணி நேரத்துக்குள்ளேயே அந்த luggage வந்து பயணிகளுக்கு வந்து கண்டிப்பாக போய் சேர வேண்டும், டெலிவரி செய்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதாவது இதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த நடவடிக்கையின்படி விமானத்துறையில் பயணிகளுடைய அனுபவம் மற்றும் செயல்பாட்டு திறனை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதுடன் சரியான நேரத்தில் லக்கேஜுகள் டெலிவரிக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலமும் விமான நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களுடைய திருப்தியை மேம்படுத்தலாம் மற்றும் சேவையின் சிறந்த தரத்தை நிலைநிறுத்தலாம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அதாவது பயணிகள் வந்து விமானம் வந்து விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் அவங்களுடைய luggage வந்து உடனே அரை மணி நேரத்தில் வந்து அவங்க கைக்கு வந்து கிடைக்கணும். அப்படி வந்து கிடைக்க வந்து தவறினால் அந்த விமான நிறுவனம் மீது நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதனால் பயணிகள் விமான நிலையத்தில் நீண்ட நேரம் வந்து காத்திருக்க வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதாவது விமான நிலையம் வரும் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவுறுத்தல், அதாவது உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து ஏதேனும் வந்து பரிசு பொருட்களோ மருந்து பொருட்களோ தங்கம் போன்ற ஆபரணங்கள் வந்து கொடுத்தால் அதை வாங்குவதை வந்து தவிர்ப்பது வந்து சிறந்தது. இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதும் அதனால் அவர்கள் தண்டனையை அனுபவிப்பதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதனால் விமான நிலையம் வரும் பயணிகள் வந்து மிகவும் கவனத்துடன் பயணத்தையும் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய luggage ஐ வந்து உங்கள் கூட தான் வச்சிருக்க வேண்டும். விமான நிலையத்தில் தனியாக எங்கேயும் விட்டுட்டு செல்லக்கூடாது அப்படின்றதையும் அறிவுரை கூறியிருக்கிறாங்க. ஓகே.